Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் அட்சய திருதியை நாளில் தங்கம் தான் வாங்கணுமா, வேறு எந்தெந்த பொருட்களை வாங்கினா நமக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும் அப்படின்றத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்துலேயே ஆல் அப்படின்ற பெல்லும் இருக்குங்க. அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு நான் எப்போ வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷனில் வருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குபேரர் மகாலட்சுமியின் அருளை பெற்று செல்வத்திற்கு பொறுப்பாளரான தினம். குசேலருக்கு செல்வத்தையும் பாண்டவர்களுக்கு அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரத்தையும் கண்ணன் அருளிய தினம். பரசுராமர் அவதரித்த தினம் அப்படின்னு பலவிதமான சிறப்புகளை கொண்ட நாள் அட்சய திருதியை நாளுங்க. அறிவியல் ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, ஜோதிட ரீதியாகவும் சரி, மிகவும் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக இந்த அட்சய திருதியை நாள் கருதப்படுதுங்க. இந்த நாளில் செய்யப்படும் காரியங்கள் பெருகி கொண்டே போகும் அப்படின்றதுனால இந்த நாளில் தங்கம் வாங்குவது, வெள்ளி வாங்குவது வழக்கமாக இருந்துட்டு வருதுங்க. பொருளாதார நிலை உள்ளிட்ட பல காரணங்களால் அட்சய திருதியை நாளில் அனைவராலும் தங்கம் வாங்க முடியாது. இப்போ தங்கம் விற்கிற விலையில தங்கம் வாங்குற மாதிரியாங்க இருக்குது. அறுபதாயிரம் ரூபாய் ஒரு சவரன் விற்றுன்னு இருக்குதுங்க. ஒரு கிராம் கூட வாங்க முடியாத சூழ்நிலையில தான் இப்போ நாம் இருக்கிறோம். இந்த மாதிரி தங்கம் வானளவுக்கு விற்றா நம்ம என்னங்க பண்ண முடியும்? ஆனால் தங்கம் வாங்க முடியாது தான். ஆனால் மகாலட்சுமியோட அருளை இந்த நாளில் பெற வேண்டும் அப்படின்ற விருப்பம் எல்லாருக்குமே இருக்குங்க. அப்படி மகாலட்சுமியின் அருள் நமக்கு கிடைக்க தங்கம் தவிர வேற என்னென்ன பொருட்களை இந்த அட்சய திருதியை நாளில் வாங்குவது சிறப்பானதாக இருக்கும், செல்வம் தேடி வரும் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. முதல்ல செல்வ செழிப்பை ஏற்படுத்த மிக முக்கியமான மங்களகரமான புண்ணியமான நாள் அப்படின்றதுனால இந்த நாளில் தங்கம், வெள்ளி போன்ற விலை உயர்ந்த ஆபரணங்கள், வீடு, சொத்துகள், புதிய வாகனங்கள் ஆகியவற்றை வாங்குவதை வழக்கமாக வச்சிட்ருக்காங்க. ஆனால் இன்றைய பொருளாதார நெருக்கடியான சூழலில் நாளுக்கு நாள் உயர்ந்து வரும் தங்கம் விலை ஆகியவற்றால் அனைவராலும் தங்கம் போன்ற விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவது சாத்தியம் இல்லாததுங்க. தங்கம் வாங்க முடியாதவர்கள் வேறு என்னென்ன பொருட்கள் அட்சய திருதியை நாளில் வாங்கி என்னவெல்லாம் செய்தால் மகாலட்சுமியோட அருளை பெற முடியும் அப்படின்றத பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அட்சய திருதியில் கூடி வரும் யோகம். இந்த ஆண்டு அட்சய திருதியை மே பத்தாம் தேதி வருதுங்க. இந்த ஆண்டு மங்களகரமான வெள்ளிக்கிழமையில ரோகிணி நட்சத்திரத்துடன் சுகர்மா யோகமும் இணைந்து வருதுங்க. ஜோதிட ரீதியாகவும் இந்த நாளில் சுப கிரகங்கள் பலவும் ஒன்று கூடிய மங்கள யோகங்களை வழங்கக்கூடியதாக இருக்குங்க. அதனால தான் இந்த நாளில் தவற விடக்கூடாத மிக முக்கியமான நாளாக கருதப்படுதுங்க. இந்த நாளில் தங்கம் வெள்ளி மட்டும்தான் வாங்க வேண்டும் அப்படின்ற எந்த கட்டாயமும் கிடையாதுங்க. இந்த நாளில் மகாலட்சுமியோட அருளை பெறுவதற்கு சில முக்கியமான மங்கள பொருட்களை வாங்கி வீட்டில் வச்சோம் அப்படின்னா அடுத்த வருஷம் அட்சய திருதியை நாளுக்குள்ள தங்கம் போன்ற விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும் அளவிற்கு மகாலட்சுமி தாய் நமக்கு அருள் செய்வாள் அப்படின்றது ஒரு நம்பிக்கையோட தங்கம் வாங்கினா நமக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன்கள் இந்த பொருட்களை வாங்கும் போதும் கிடைக்குங்க. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. முதல்ல நாம் வாங்க வேண்டியது அரிசி, பச்சரிசிங்க. பச்சரிசி, பார்லி அரிசி, இதில் வந்து ஏதாவது இந்த நாளில் வாங்கி வீட்டில் வைக்கிறது ரொம்ப மங்களகரமானதாகும். பச்சரிசி வாங்கலைனாலும் வீட்டுக்கு சமையலுக்கு பயன்படுத்தப்படும் அரிசியை கொஞ்சமாவது வாங்கி வீட்டில் வைக்கணுங்க. அடுத்து வந்து சோழி, சோழி கொஞ்சமாவது, அதாவது ஒரு அஞ்சு சோழியாவது வாங்கி மகாலட்சுமியோட படத்துக்கு பக்கத்தில் மகாலட்சுமியோட பாதத்துக்கு கீழே வச்சு வழிபடணுங்க. அடுத்த நாள் ஒரு சிவப்பு துணியில் அந்த சோழிகளை வச்சு முடிஞ்சு பத்திரமா பூஜை அறையில் அப்படி இல்லைன்னா பீரோவில் வைக்கலாங்க. இதனால் வீட்டில் பொருளாதார நிலையும் செல்வ வளமும் உயர்ந்து கொண்டே போகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அடுத்து வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் அப்படின்னு பார்த்தா மண்பானைங்க. அட்சய திருதியை நாளில் தங்கம் வெள்ளி வாங்க முடியாதவங்க மண்ணால் செஞ்ச பானை அல்லது மண்ணால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு பொருளை வீட்டில் வாங்கி வச்சா மகாலட்சுமி மனம் மகிழ்ந்து அந்த வீட்டில் செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் பல மடங்காக பெருக வைப்பாள் அப்படின்றத ஒரு நம்பிக்கைங்க. அடுத்து லக்ஷ்மியின் அருளை தரும் பொருட்கள் அப்படின்னு பார்த்தா முதல்ல வலம்புரி சங்குங்க. எல்லாருக்குமே தெரியும், சங்கு மகாலட்சுமி பெருமாள் சிவபெருமானுக்கு உரிய மங்கள பொருளுங்க. அதுலேயும் வலம்புரி சங்கு ரொம்ப அபூர்வமானதுங்க, மகாலட்சுமியின் அம்சமானதுங்க. அட்சய திருதி அன்னைக்கு வலம்புரி சங்கை வாங்கிட்டு வந்து பெருமாளோட பாதத்துக்கு பக்கத்தில் வச்சுட்டு நல்லா வேண்டிக்கணுங்க. அந்த சங்கிற்கு அபிஷேகம் பூஜைகள் செஞ்சு வழிபட்டோம் அப்படின்னா வாழ்வில் அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் பெருகி கொண்டே போகும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. வீட்டில் எந்த இடத்துல வலம்புரி சங்கு இருக்கோ, எந்த வீட்டில் வலம்புரி சங்கு இருக்கோ அந்த வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி இருக்கவே இருக்காதுங்க. வீடு ஃபுல்லாக நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நிறைஞ்சு இருக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. நீங்கள் யார் வீட்டிலலாம் வலம்புரி சங்கு வச்சுருக்கிறீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஒருவேளை உங்களுக்கு வீட்டில் இல்லைன்னாலும் அட்சய திருதி அன்னைக்கு வாங்குறதுக்கு முயற்சி செஞ்சு பாருங்கள். அடுத்த பொருள் வந்து ஸ்ரீ யந்திரம். அட்சய திருதியை நாளில் மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்ரீ யந்திரம் அல்லது ஸ்ரீ சக்கரத்தை வீட்டில் பூஜை அறையில் வாங்கி வைப்பது மிகவும் நல்லதுங்க. ஸ்ரீ சக்கரம் அல்லது ஸ்ரீ யந்திரம் வீட்டில் இருந்தால் அந்த வீட்டில் மகாலட்சுமியும் பெருமாளும் மட்டும் இல்லைங்க, முப்பெரும் தேவியர்களும் விரும்பி வந்து குடியேறுவார்கள். ஸ்ரீ யந்திரத்திற்கு குங்கும அர்ச்சனை அபிஷேகம் செய்து வழிபடுவது குடும்பத்தில் சுபிக்ஷத்தை ஏற்படுத்துங்க. நம்மளால் இது எதுவுமே வாங்க முடியாவிட்டாலும் கல்லுப்பு, கல்லுப்பு வந்து மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருளில் மிகவும் முக்கியமான பொருளுங்க. உப்பு மிக முக்கியமான மங்கள பொருள். அனைத்து மங்கள நிகழ்ச்சிக்கும் முதல்ல வாங்கி வைக்கிற பொருள் உப்பு தாங்க. மகாலட்சுமி பாற்கடலில் இருந்து தோன்றியவள் அப்படின்றதுனால அவளோட அருளை பெறுவதற்கு வீட்டில் உப்பு வாங்கி வைக்கலாங்க. அதுவும் அக்ஷய திருதி அன்னைக்கு உப்பு வாங்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. நீங்கள் தங்கம் வாங்கினா என்ன பலன் கிடைக்குமோ அதை விட மூணு மடங்கு பலன் நீங்கள் கல்லுப்பை வீட்டில் வாங்கி வச்சு வழிபடும் போது கிடைக்குங்க. பொதுவாகவே கல்லுப்பை நம்ம வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் வாங்குவோம். சுக்கிர ஓரையில் வாங்குறத விட அட்சய திருதி அன்னைக்கு உப்பு வாங்குறது ரொம்ப விசேஷமானதாக சொல்லப்பட்டிருக்குங்க.
அடுத்த மங்கள பொருள் வந்து மஞ்சள். மஞ்சள் கிழங்கு அல்லது மஞ்சள் பொடி, மஞ்சள் கயிறு இதெல்லாம் வீட்டில் வாங்கி வச்சு வழிபடுவது சிறப்பானதாங்க. இப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு டவுட் வரும், அட்சய திருதி அன்னைக்கு இது எல்லாமே வாங்கணுமா அப்படின்னு சொல்லி. அப்படி கிடையாதுங்க. எல்லாமே வாங்கினா ரொம்ப ரொம்ப விசேஷம். வாங்க முடியாதவங்க இந்த பொருளில் உங்களுக்கு எது வாங்க முடியுமோ, ரொம்ப எளிமையாக கிடைக்கிற பொருள் எதுவோ அதை வாங்கி வச்சு கூட வழிபாடு செய்யலாங்க. நீங்கள் எந்த பொருளை வாங்கி வச்சாலும் நம்ம தங்கம் வாங்கினா எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி சந்தோஷமாக வாங்குவோமோ அந்த மாதிரி சந்தோஷமான மனநிலைமையில வாங்கி வச்சு நீங்கள் வழிபடுங்க. கண்டிப்பாக அடுத்த அட்சய திருதி அன்னைக்கு தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் வாங்குற அளவுக்கு கூட நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை வந்து உயர்த்துவாங்க மகாலட்சுமி தாயார் அப்படின்ற நம்பிக்கையோடு வாங்கி வச்சு வழிபடுங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.